இந்திய கால்பந்து ஜாம்பவான் mohammed habib மரணம். அபூர்வ ஆட்டக்காரன் பீலேவிற்கு எதிராக அடித்த கோலை மறக்க முடியுமா? இந்திய கால்பந்து அணியின் முன்னாள் கேப்டன் mohammed habib உடல்நலக்குறைவால் ஹைதராபாத்தில் நேற்று மரணமடைந்தார். அவருக்கு வயது 73. 1970களில் இந்தியாவின் தலைசிறந்த கால்பந்து வீரர்களில் ஒருவராக விளங்கிய mohammed habib பாங்காக்கில் நடந்த ஆசிய விளையாட்டில் நாட்டிற்காக வெண்கல பதக்கத்தை வென்று தந்தார். தனது அசாத்திய திறமையின் மூலம் ஏராளமான இளைஞர்கள் கால்பந்து விளையாட்டை நோக்கி திரும்ப காரணமாயிருந்தவர். 1966ஆம் ஆண்டு பிப்ரவரி முக்கிய கால்பந்து தொடரான சந்தோஷ் டிராபி கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தில் நடந்தது. ஒரு 19 வயது இளைஞன் ஆட்டத்தின் மொத்த போக்கையும் மாற்றுகிறான். தனது துடிப்பான ஆட்டத்தால் பந்தை அடுத்தடுத்து வலைக்குள் உதைத்து கோல்களாக மாற்றி ஆந்திர அணியை சாம்பியன்ஷிப் பட்டம் வெல்ல வைக்கிறான். மைதானம் முழுவதும் யார் இவன், பிரேசிலா அர்ஜென்டினாவா? ஒரே ஆச்சரிய குரல். பதில் வந்து விழுந்தது, mohammed habib, பூர்வீகம் ஹைதராபாத் என்று. அப்போது இந்திய கால்பந்தில் ஆதிக்கம் செய்து கொண்டிருந்த கல்கத்தா கால்பந்து அணியின் நிர்வாகிகள் சரியாக கணிக்கிறார்கள், இவன் இந்தியாவின் கால்பந்து வரலாற்றை மாற்றி எழுத்தப் போகிறான் என்று. அவர்கள் கணிப்பு பொய்க்கவில்லை. அதன் பிறகு நடந்ததெல்லாம் வரலாறு. mohammed habib Calcutta அணிக்கு விளையாட கையெழுத்திடுகிறார். அடுத்த ஒரு வருடத்தில் தனது அணியை மிகப்பெரிய வெற்றிகள் பெற வைக்கிறார். அவரது ஆட்டத்தால் கவரப்பட்ட மோகன் பாகான் கால்பந்து கிளப் கல்கத்தா அணியிலிருந்து தனது கிளப்பிற்கு மாற்ற முயன்றபோது அவரை மாற்ற விடமாட்டோம் என கொல்கத்தா ரசிகர்கள் இந்திய கால்பந்து சம்மேளனம் முன் நடத்திய மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் கலவரமாக மாறியதெல்லாம் வரலாறு. 1970ஆம் ஆண்டு பாங்காக்கில் நடைபெற்ற ஆசிய கால்பந்து சாம்பியன்ஷிப் கோப்பைக்கான தொடரில் இந்திய அணியின் கேப்டனாக நியமிக்கப்படுகிறார் mohammed habib. இந்தியா தனது முதல் போட்டியில் தாய்லாந்து அணியுடன் மோதுகிறது. அரை மணி நேரத்தில் எதிரணி 2 கோல் அடிக்க இந்திய வீரர்கள் நம்பிக்கை இழக்கிறார்கள். அப்போது சக வீரர்களை பார்த்து ஆட்டத்தை விட்டு வெளியேறியதை காட்டிலும் மைதானத்தில் இருப்பதே சிறந்தது என உத்வேகத்துடன் அனாயசமாக ஒரு கோலையும் அடித்தார். அவருடைய உத்வேகம் அணி முழுமைக்கும் பரவ வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தியது இந்தியா. இதனால் அவர் புகழ் இந்தியா முழுவதும் பரவ கால்பந்து ரசிகர்கள் அவரை தனது ஹீரோவாக நேசிக்க ஆரம்பித்தனர். இதையடுத்து தேசிய போட்டிகளில் தனது அணியை பல சாம்பியன்ஷிப் பட்டம் வெல்ல வைக்கிறார். பல இறுதிப் போட்டிகளில் வெற்றிக்கான கோலை ஹபீப் அடித்தது இன்று வரை ஓர் சாதனையாகவே பார்க்கப்படுகிறது. 1977 கல்கத்தாவில் நடைபெற்ற ஓர் கண்காட்சி கால்பந்து போட்டியில் பிரேசில் ஜாம்பவான் peelae கலந்து கொள்ள அவருக்கு எதிரணியை வழிநடத்துகிறார் ஹபீப். peelae அணி எளிதாக வெல்லும் என அனைவரும் எதிர்பார்க்க ஆட்டம் 2-2 என்ற கோல் கணக்கில் டிரா செய்யப்படுகிறது. ஹபீப் அடித்த ஒரு கோல் peelae அணியின் வெற்றியை தடுத்து டிரா செய்ய காரணமாக அமைந்தது. வீரர்கள் அனைவரும் peelae உடன் ஓடி சென்று போட்டோ எடுக்க முண்டியடிக்க peelae ஹபீப்பை தேடி வந்து தட்டி கொடுத்தார். மறுநாள் அனைத்து செய்தித்தாள்களிலும் ஹபீப்பின் புகைப்படம் அலங்கரிக்க தேசிய ஹீரோ ஆனார். அர்ஜுனா விருது தேடி வந்தது. மத்திய அரசின் உயர் பதவிகளும் வேலைகளும் தேடி வர அனைத்தையும் கால்பந்திற்காக மறுத்தார். அவருக்கு உலகமே கால்பந்துதான். 70 மற்றும் 80 காலகட்டங்களில் இவரது ஆட்டத்தால் ஏராளமான இளைஞர்கள் கால்பந்தை நோக்கி திரும்ப இந்தியாவின் கால்பந்து கிளப்புகள் பணத்தால் கொழிக்க ஆரம்பித்திருக்கிறது. காலங்கள் ஓட அணிகளுக்கு ஆடுவதை நிறுத்திவிட்டு பயிற்சியாளராக நாட்டிற்கு திறமையான வீரர்களை உருவாக்கிய ஹபீப் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஓய்வெடுக்க ஆரம்பித்தார். அவருக்கு ஏற்பட்ட பார்க்கின்சன் நோய் அவர் நேசித்த கால்பந்திலிருந்து பிரித்து தனிமைப்படுத்தியது. அவர் காலம் முழுவதும் யாருக்காக விளையாடி வெற்றிகளை குவித்து பெருமை தேடி தந்தாரோ அந்த கிளப்புகளும் கால்பந்து சம்மேளனமும் அவரின் இறுதி காலத்தை கழிக்கவும் மருத்துவ சிகிச்சைக்கும் எந்தவித உதவியும் வழங்கவில்லை என வேதனையோடு தெரிவிக்கிறார் அவருடன் விளையாடிய விக்டர் அமல்ராஜ். மகத்தான கால்பந்து வீரர் ஹபீப் நம்மை விட்டு மறைந்தாலும் அவர் நம் நாட்டிற்கு தேடி தந்த பெருமையும் விளையாட்டில் அளித்த பங்களிப்பும் ஒருபோதும் மறையாது.